கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகவும் கடுமையாகவும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு கனமழையானது நிச்சயம் பதிவாகும். அதிக அளவில் நமக்கு மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து தென் மாவட்டத்தில் மதுரை மாவட்டங்களில் நிறைய இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல் திண்டுக்கல், நத்தம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, மதுரை, பேரையூர், மேலூர், அதுக்கப்புறமா திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை, மானாமதுரை, விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராமநாதபுரம், கமுதி, முதுகுளத்தூர் இது போன்ற பல்வேறு பகுதிகளில் தென் மாவட்டங்கள் இடங்களில் நமக்கு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயங்களில் காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். விட்டு விட்டு கனமழையாகவும் எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் இது போன்ற பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமுதல் மிக கனமழை வரைக்குமே நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல சில இடங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகும். அதை தொடர்ந்து நமக்கு தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை தீவிரமடையும். தேனி மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகளும் நிச்சயம் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்களிலும் இந்த பகுதிகளில் கனமழை உறுதி. குறிப்பாக எந்தெந்த இடங்கள் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். கனமழை மிக தீவிரம் பொறுத்தவரை சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை மிகவும் அதிகமாகவே காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகுதியாக சில இடங்களில் மட்டும் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். டெல்டாவில் வந்து சில இடங்களில் கனமழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். தஞ்சை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில் சில இடங்களில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. மற்ற இடங்கள் பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களில் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகும். வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழை தீவிரம் வந்து அதிகரிக்க தான் செய்யும். கனமழை தீவிரம் குறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவு கிடைக்கும். எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை தொடங்கும். இதில் கனமுதல் மிக கனமழைங்கிறது தென் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலும் இந்த மழையானது நீங்கள் எதிர்பாருங்க. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து நீங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.